ஆத்தடி எத்த தண்டி ஏயா ஊசி கொண்டு கடப்பால கணக்கு கொடுத்துருக்கேன், பாடி தாங்குமா? அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி 20 ஊசிக்கு 10 ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் 10 ஊசி போடணும்.
யோ, நாய் கடிச்சா தொப்புள சுத்தி 16 ஊசி, இடுப்பை சுத்தி 20 ஊசி எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்டியா? அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பலுசு, உங்க அப்பா பலுசு, உங்க பொண்டாட்டி பலுசு, உங்க பசங்களும் பலுசு, நீயே பலுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய், இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி விஷமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல போல் இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு சிறுமலா வாங்க வெளியே.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு
இந்த குரல்? அந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
கத்தாத கத்தாத, மெதுவா.
நீயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி இவன் எங்க இங்க? இவன் கிட்ட
30 பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான். 22 பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிற, மீதி 8 பேருக்கு எப்ப தர போற?
கமிஷனா? என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமி ஒருத்தன் அனுப்பி 20 ஊசி ஒருத்தன்னு, அதுக்கு எங்க கமிஷன்?
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
சூன்னு சொன்னா டைமிங்ல கிடைக்கிற நாய சோம்பேறி ஆக்கி இருப்பாள் தெரியுதே. அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம், காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிளவி, ஓடாத ஓடாத, ஓடினா கொண்டு விடும் உங்களை.
காசு இல்லையா?
டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தாண்டி. ஏய் கிழவி, அவன் நாய காவலுக்கு வச்சு தாண்டி பாத்திருக்கேன், நீ ஒவ்வொருத்தனையும் கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பத்தியா? என்ன மூலடி உனக்கு? அடி சண்டால பாதகத்தி, சிவனேன்னு ரோட்ல போய்க்கிருந்தவன சூன்னு ஒரு வார்த்தையை சொல்ல வச்சு நாயை விட்டு குதிரை விட்டியே. அக்குன்னு கவட்டில கவன நாய் காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கும்படி. மரியாதையா கவுன்சில்ல பாதி எனக்கு கொடுத்துருக்க. ஆகா, நேக்க அவ்வளவு பழம் பார்த்தா ஆள் நிக்கிறானே, பயங்கரமா பசிக்குதாடா, கையில வர காசு இல்லையே. இப்ப எப்படி சாப்பிடுறது? கரெக்ட், உள்ள இருக்க சாப்பாட்டுல ஒவ்வொன்னையும் ஒரு சாம்பில வாங்கி அதை 3 பர்சல் ஆக்கி ஒன்ன சாப்பிட்டு ரெண்டையும் பொண்டாட்டி கொண்டு கொடுத்துட வேண்டியதான். துணிஞ்சு இறங்கடா மாடசாமி.
அடம் பிடிக்காம வா சொல்றேல, வா உள்ள வான்னு சொல்றேல, வான்னு சொல்றேன்ல.
கூட்டிட்டு போய் வருவேன்.
ஏமா ஏமா ஏமா, ஏன் இந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்றீங்க? என்ன விஷயம்?
அடம் பிடிக்கிறா.
ஷாப்பிங்க்கு வந்தோம் சார். சாப்பிட்டு போலான்னு ஹோட்டலுக்கு வந்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா சார். உள்ள வர மாட்டேங்கிறா. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார்.
இப்ப இவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும், அவ்வளவுதானே? சரி, இவள சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கைமாறி செய்வீங்க?
சரி, உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார்.
சாப்பாடா? ஐயோ, நான் நினைச்சேன் சொல்லிட்டு எப்படி பட்டீங்களா?
சரி, எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. உள்ள போய் இந்த பிள்ளை என் கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைன்னா என் பேரை மாத்திக்கங்க. இப்ப பாருங்க என் திறமைய. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? யார் தெரியுமில? குரங்கு குதறி இப்படி குதறி.
குரங்குதான் பேசாதில்ல.
நான் பேசுற குரங்கு அப்படியே கடிச்சு பராண்டி வரண்டி விட்டுரு. ஆமா, மரியாதையா போய் சாப்பிடுவோம். போகல போ, பாக்குறத பாரு, பாக்குற பிச்சு பிடிய வச்சு போ.
வா.
ஆனா போதுமா, வேமா போங்க, சாப்பாடு தீந்துற போகுது. ஆமா, சாப்பிட என்ன வேணும் உனக்கு? அங்க என்ன பார்வை, இங்க பதில் சொல்லு.
ஃபேமிலி தோசை வேணும்.
ஃபேமிலி தோசை வாய். இந்த பாப்பாவுக்கு ஒரு ஃபேமிலி Dosa கொண்டா.
Yes sir. Okay sir.
எனக்கு
உங்களுக்கு
தள்ளி வையா தூக்குது. அதாவது 20 ஊத்தப்பம், 40 ஆனியன் தோசை, ஒரு 36 பொங்கல், ஒரு 20 இட்லி. அப்படியே பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு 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 கட்டி குளிக்கிறோம். ஓகே, வாங்குற இடத்துல உன்னை மாதிரி ஆள வச்சுக்கிட்டு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்டா.
ஏன் சார் இங்கேயே சாப்பிடலாமே சார்?
சொல்றதை மட்டும் சேட்டா போண்டாவுக்கு வந்து பொச கட்டப்பல. அட என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆகி உட்கார்ந்துருக்கு?
ஏய், என்ன பார்த்தா பாப்பா மாதிரியா தெரியுது உனக்கு?
இல்லைங்க, இங்க ஏற்கனவே.
ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிற போலீஸ் ஆபீசரை பார்த்து எவ்வளவு தைரியம் தான் உம்மா கொடுப்படா நீ?
ஐயோ உம்மா நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, அந்த பாப்பா கொடுத்தங்க.
பொய்யா சொல்ற நீ?
போதும்மா.
போதுமாவா?
அம்மா
போதும். இந்த பார், ஹோட்டலுங்கிறதுனால தான் உன்னை உயிரோட விடுறேன். வெளியே வாடா, நீ தின்னதை நான் வெளில எடுக்கிறேன்.
வெளியே வேறயா?
சாப்பிடலான்னு வந்தேன், மூடே அவுட் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
அத்தி ரூட்டு வேற பக்கம் போயிருச்சே.
ஹலோ, உன் வீட்டு புள்ளைய நீ அடிச்சுக்க உதச்சிக்க கண்டிச்சுக்க, ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மிரட்டுன இதுதான் உனக்கு கதி. ஜாக்கிரதை.
பைசா இல்லாம சாப்பிட வந்ததுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா? நன்றி கிட்ட மனிதனை விட நாய்கள் வேறடா.
டே மல்லிகை மாரசாமி, எங்கடா கிளம்பிட்ட?
என்னத்தா சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
கன்றாவிய இனிமாக அடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா 30 பேரை கடிச்சு தொலைஞ்சிச்சு இந்த மூடாவி.
30 பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, 30 பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்னை சூன்னு சொல்ல சொன்ன.
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா? அதே சொன்ன. அடி சிரிக்கி மக கிறுக்கி, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், கருப்பு சப்பா முக்கியம். பீத்திர சிரிக்கி, உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா? உன்னை இப்ப கேட்க முடியும். என்ன
வளன்னு பேசாதடா. அந்த முக்குல மொட்டை மொட்டை டாக்டர் இருக்கா, அவங்கிட்ட போய் இடுப்ப சுத்தி 20 ஊசி போட்டுக்கோ. இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவுல போற வாரம் கடிச்சு குதிரை போற போடா.
போற வரணும்ல கடிப்பனா? அடி பாவி மாவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா போறது போற அந்த நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
மறுபடியும் நானே வா. அடி கெட்டண்ணம் புடிச்சவளே, உனக்கு என்ன இருமா அப்படி? உள்ள ஓடிட்டியா? ஏய் கிளவி, நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து அந்த குழவிய போட்டு உன்னைய கொல்லல. ஆஹா, அடுத்த ரவுண்டு கலாட்டாயிருச்சே. அதை அட்ஜஸ்ட் பண்ணி கிளம்பிடா மாடசாமி. உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா.
என்ன அழகா சிக்னல் கொடுக்கிறார் பாரு.
Come on.
Yes boss.
டேய், டோட்டல் ஃபேமிலி அவங்க குலசாமிக்கு மொட்டை அடிக்க போயிருக்கு. அவங்க மொட்டை அடிச்சிட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிடணும்.
ஓகே.
ஓகே.
ஆண்டவரே, ஒரு குட் நியூஸ்.
என்னப்பா என்னடா
ஒரு நிமிஷம்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம கோத்துற?
இது உங்களுடைய 100வது திருட்டு.
அப்படியா? கவுண்டிங்ல கன்மா இருக்குங்கடா நீங்க.
ஆண்டவா, இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சோன்னா என்ன பண்றோன்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க,
அழுதுருவனா?
ஆனந்த கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்றேன்.
அப்படியா?
இருங்க, கையை கழுவணும்.
கழுவுன கைதான்டா.
அப்ப உங்க கையை இப்படி நீட்டுங்க. உங்க அப்பா பாட்டன் முப்பாட்டன் எல்லாரும் வேண்டிக்கிட்டு ஒரு 3 சொட்டு கீழே விடுங்க. விடுங்க விடுங்க விடுங்க.
டேய் இருடா, இப்ப திருட வந்திருக்குமா தேவச நடத்த வந்திருக்குமாடா?
ஆண்டவா, அந்தந்த ஸ்பாட்லயே நம்ம பாவங்களை நிவர்த்தி பண்ணிடணும்.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓ ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே. திருட வந்த வீட்டு வாசல்ல நிப்பாட்டிக்கிட்டு எவ்வளவு வேலை வாங்குறாங்க.
இப்ப தரங்க.
கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
பூட்ட போலீஸ் போட்டு எப்படி பூமான்னு திறக்கிறாரு பாடுறா.
லெஜெண்டுடா.
போலீஸ்
என்னடா போலீஸ் பணம் முடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க?
அடைச்சு வைக்கலடா, உன்னை பிடிக்க வந்திருக்கோம்.
புடிக்க வந்திருக்கீங்களா? ஆமா, நாங்க இங்க திருட வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு மட்டும் இல்லடா, ஊருக்கே தெரியும். சுத்தி பாருடா சொங்கி.
சுத்தி பார்க்கவா?
சைடுல வர்றா.
சைடுல எந்த சைடுல? வாழ்த்துகிறோம் எங்கள் ஆறு உயிர் அண்ணன் திருடர் குலத்திலகம் செயல் பாண்டி அவர்களது 100வது திருட்டு விழா வெற்றி பெறவும் மேலும் பல வீடுகளில் திருடி 1000வது திருட்டு விழாவை கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம். இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள். இடம் 8 சிவன் கோயில் தெருவு, நாள் 10/6/2010, நேரம் இரவு 12 மணி. என்னடா இதெல்லாம்? என்ன
என்ன ஆண்டவரே, அவன் எதுக்கும் போஸ்டர் அடிச்சு பிரமாதம் கொண்டாடுறாங்க. உங்க சாதனை ஊருக்கெல்லாம் தெரிய வேணாமா? அதுக்கு தான் இந்த ஏற்பாடுலாம்.
அதுக்காண்டி இப்படியாடா? நான் என்ன காது குத்தி கெடா வெட்டி பொங்க வைக்க வாடா இங்க வந்தேன்? திருட வந்திருக்கேன்டா. திருட்டு தொல்லை எவனாச்சும் 100வது திருட்டுன்னு போஸ்டர் அடிச்சு திருட போற வீட்டு அட்ரஸ் போட்டு ஒட்டுவாடா. அது என்னடா இதெல்லாம்? ஒரு தடவை கூட திருடல. ஆனா டோட்டல் தமிழ்நாடு போலீஸ பூரா கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. இவனுங்க கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி?
டேய் வாடா.
சரி, என்ன இருந்தாலும் நம்ம தானே தலைமை, கிளம்புவோம்.
டேய் ஏறா.
உடனே நிமித்திடுவாரு. குருவியை கூட சுட்ட கிடையாது, அப்ராணி சப்ராணியை பார்த்தோன்னே நீட்டுறது. என்ன என்ன திறந்த மணி கிடக்கு, மூடுங்க. சார், நான் சொன்னோன்னே ஏறிட்டேன் சார். அப்புறம் நான் புதுசா வேலைக்கு சேர்ந்த போலீஸ் மாதிரி அடிக்கிறீங்க. இன்னும் என்னத்த பாக்க?
இங்க வாடா.
அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க? போட்டா போட்டு போலீஸ் வேலை.